ஐயோ கடவுளே, வழக்கமா அப்பா போற எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு, அப்பாவை எங்கேயும் காணோம். மழை வேற ரொம்ப அதிகமா இருக்கு. அப்பா எங்க இருக்காருன்னு தெரியல. குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடக்குறாரா? நான் இப்போ எங்க போய் தேடுவேன்? அந்த கடைசி வீட்டுக்காரங்க கூட தான் அப்பா எப்பவும் ஒயின் ஷாப்புக்கு போவாரு. அவர்கிட்ட போய் கேட்டா தெரியும். அப்பாவே குடிக்காம இருந்தாலும் அந்த அண்ணன் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு போய் அப்பாவை ரொம்ப கெடுத்து வைக்கிறாரு. அப்பா எங்கன்னு அவர்கிட்ட கேட்டாதான் தெரியும். அச்சோ, இடி வேற இடிக்குது, ரொம்ப பயமா இருக்கு. அம்மா!
ஐயா ஐயா டாக்டர் ஐயா, என் பொண்டாட்டிக்கு சித்த என்னன்னு பாருங்கய்யா. ஐயா பாவையா, நல்லதான் ஐயா இருந்தா. ஐயா என்கிட்ட நல்லதான் ஐயா பேசிக்கிட்டு இருந்தா. ஐயா நெஞ்சு வலிக்குதுமா மனு பிடிச்சிக்கிட்டு உட்காந்தவ இப்போ இந்த மாதிரி மயக்கத்துல கிடக்குறா. அவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவ என்ன ஏன் நம்பி வந்தவ, அவளுக்கு என்னைய விட்டா யாரும் இல்லையா. சித்த உங்க கையை காலா நினைச்சு கேட்கறேன், அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்து சொல்லுங்க ஐயா. ஏங்க ஏங்க இருங்க இருங்க, பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க. அதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கல, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்றேன். இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்துட்டு நீங்க எதுவும் மேலுக்க முடியாம போயிடாதீங்க. நான் எப்படி பதட்டப்படாம இருக்கிறது? கிடைக்கிறது என் பொண்டாட்டியா, இவளுக்கு எங்களை விட்ட நாதி இல்லையா? என் உசிரியா இவதாமையா, இவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னால தாங்க முடியாதுயா. அந்த ஆண்டவன் என் உசுரை கூட எடுத்துக்கிட்டும். நர்ஸ் இங்க வாங்க, இவர் முதல்ல வெளில உட்கார சொல்லுங்க. ஐயா ஐயா சாமி, நான் அவ கூடயே இருக்கையா. ஐயா அவளை விட்டு நான் போகலையா, இங்கே இருக்கையா. அப்ப சத்தம் போடாம இருங்க. இப்படி நீங்க பேசிக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறது? சரியா சரியா, சத்தம் இல்லையா சத்தம் இல்லையா. அவ ஒரு சின்ன தலைவலினா கூட படுக்க மாட்டாயா. எப்படி சுரமா இருந்தாலும் தாங்கிக்கிட்டு எழுந்து எல்லா வேலையும் ஓடி ஆடி சேர்ந்து விடுவாயா. அவ இப்படி சாஞ்சு கிடக்கிறத பார்க்கல என் மனசு கேட்கலையா, என் நெஞ்சு படபடபடன்னு துடிக்குதையா. நர்ஸ் எமர்ஜென்சி டேப்லெட் எடுத்துட்டு வாங்கம்மா சீக்கிரம். அப்படியே இவருக்கும் பிபி எல்லாம் செக் பண்ணுங்க. ஐயா ஐயா எனக்கு இருக்கட்டும் ஐயா. ஐயா என் பொண்டாட்டிக்கு முதல்ல என்ன எதுன்னு பாருங்கய்யா. எங்க நீங்க முதல்ல பதட்டப்படாம இருங்க. நீங்க பதட்டப்படுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. எதுவா இருந்தாலும் சொல்லி தானே ஆகணும். என்னால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை நான் கொடுக்குறேன் சரியா? நான் சொல்ல போறது நல்லா கேட்டுக்கோங்க. முதல்ல நீங்க மனசு தைரியமா வச்சுக்கோங்க. ஐயா அப்படின்னா என்ன ஐயா ஆச்சு? என் ரசத்துக்கு என்ன ஆச்சு? இங்க பாருங்க, உங்க மனைவிக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. என்னையா சொல்றீங்க? ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாளே, இவளுக்கா மனசால கூட யாருக்கும் கஷ்டம் நினைக்க மாட்டாளே. ஏன் பொண்டாட்டிக்கு ஏன் ரசத்துக்கு இந்த நிலைமையா? சார் சார் இப்பெல்லாம் அட்டாக் வர்றதெல்லாம் காமனா ஆயிடுச்சு, யாருக்கும் எப்ப வேணா வரும். ஐயா ஐயா அவளுக்கு எந்த நோயும் இதுவரையும் வந்தது இல்லையா ஐயா. நெஞ்சு வலி மட்டும் எப்படியா வந்திருக்கும்? நெஞ்சு வலி எல்லாருக்கும் அப்படி வந்துடாது. ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு மனசுக்குள்ளே குழப்பிக்கிட்டே இருந்தாலோ சொல்ல முடியாத கவலை இருந்தாலோ அது மூலயமா நம்ம மன அழுத்தம் அதிகமாகி அது ஹார்ட் அட்டாக்காக மாறிடும். என்னைய சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? ஐயோ மன அழுத்தம் அதிகமா இருக்கா?
உன் கூட உனக்கு துணையா நான் இருக்கனே. என்கிட்ட எந்த கஷ்டமா இருந்தாலும் நீ சொல்லியிருக்க கூடாதா சாமி? நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நான் மெடிசன்ஸ்லாம் கொடுத்து அனுப்புறேன். அடுத்து இன்னொரு முறை அட்டாக் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதிர்ச்சி தர மாதிரி எந்த ஒரு நியூஸையும் உங்களுக்கு சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரை சந்தோஷமா பார்த்துக்க ட்ரை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் எதுவும் செய்ய விடாதீங்க. ஒரு 2 வாரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும், ஓகேவா? சரியா, ரொம்ப நன்றியா, ரொம்ப ரொம்ப நன்றியா. அடுத்து அட்டாக் வராமல் இருக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இந்த மாதிரி குடும்ப பொண்ணுங்களுக்கெல்லாம் அட்டாக் வருதுன்னா ஃபேமிலியில ஏதோ ரொம்ப கிரிட்டிக்கலான ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அதை பார்த்து சரி பண்ணுங்க, ஓகேவா? என்ன கடவுளே, என்ன அந்த டாக்டர் இப்படி சொல்லிட்டு போறாரு? அம்மாடி ராசாத்தி, அப்படி என்னம்மா உனக்கு நான் கோர வச்சேன்? உன்னைய நான் கட்டி இந்த நிலைமையிலைய பார்க்கணும். ஐயோ, நம்ம புருஷன் கஷ்டப்படுறாருன்னு நினைச்சு நீ அங்கேயும் இங்கேயும் அவங்க கிட்டையும் இவங்க கிட்டையும் 5 10ன்னு வாங்கி கொடுக்குறியே. இதெல்லாம் நீ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா தான் செய்யறேன்னு நினைச்சேன். ஆனா உன் மனசுக்குள்ள எம்பிட்டு புழுங்கிக்கிட்டு கிடக்குறேன்னு இப்பதான் தாயி தெரியுது. உன் ஆத்தால அண்ணனும் உன்கிட்ட பேசினாலே அதுவே உனக்கு பெரிய மருந்தா இருக்கும் சாமி. இனிமே ஒரு நிமிஷம் கூட உன்னை நான் கஷ்டப்பட விட மாட்டேன். என் பொண்டாட்டி எனக்கு முக்கியம், எனக்கு அவதான் எல்லாமே. நீ மட்டும் என் கூட இல்லை, அவ்வளவுதான். நான் அந்த வாழ்க்கை வாழறதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
மாமா மாமா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
நீ எந்த நிலைமையில சாமி இருக்க? என்னை சாப்பிட்டியான்னு கேக்குறியே. இப்ப கூட உனக்கு என்னைய பத்தியும் பிள்ளைய பத்தியும் நான் நினைப்பா? நாங்க நாங்க நாங்கன்னு சொல்லி உன்னைய கவனிக்காம விட்டுப்புட்டியே.
எனக்கு எல்லாமே நீங்க தானே மாமா.
ஏன் சாமி இப்படி இருக்க?
நான் மட்டுமா இப்படி இருக்கேன்? என்னம்மா அதிசயமா பேசுறீங்க? இந்த உலகத்துல இருக்கிற அம்புட்டு பொம்பளையும் யார் அவளோட உடம்ப பாத்துக்கிறாங்க? கை வலிச்சாலும் சரி, வலிக்காட்டியும் சரி, இடுப்பு உடைஞ்சாலும் சரி, உடையாட்டியும் சரி, எல்லாத்தையும் இழுத்து போட்டு நாங்க தான் செய்யணும்.
இல்ல சாமி இல்ல, நான் உன்னைய கஷ்டப்படுத்தினது போதும். இனி நான் இனிமே உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்.
நீங்க என்ன மாமா என்னை கஷ்டப்படுத்துறீங்க? நீங்க என்னை நல்லா தான் பாத்துக்கிறீங்க. ஏன் நான் அப்படி நெஞ்சு வலி சொன்னதும் நீங்க பயந்து விட்டீங்களா? கல்லு எது வாய் உள்ள பொருளை தின்னு போட்ட போல இருக்கு, அதான் நெஞ்சு இழுத்து பிடிச்சிருக்கும். அதெல்லாம் டாக்டர் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க போலாம், பிள்ளை வேற பசியே கிடக்கும்.
இப்படி ஒரு சூழ்நிலையிலையும் எங்களை பத்தி யோசிக்கிறியே. பொம்பளைங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும். என்னைக்கும் அவங்களுக்காக யாரும் வாழறது இல்லை. வீட்டில் உள்ள ஆளுங்க பொம்பளைங்க எப்படி நம்மளை கவனிச்சுக்கிறாங்களோ கொஞ்ச நேரமாவது நாம அவங்கள கவனிச்சுக்கணும். அப்பதான் அவங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
என்ன மாமா தனியா புலம்புறீங்க?
ஒன்றும் இல்லை தாயி, ஒன்றும் இல்லை, வா போலாம்.
டாக்டர் வேற எதுவும் சொல்லல?
அதிர்ச்சி தர மாதிரி டாக்டர் எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இல்லம்மா இல்ல, நீ சொன்ன மாதிரி மூச்சு பிடிப்பு தானே. உருளைக்கிழங்கு கிருளைக்கிழங்கு ஏதாச்சும் சாப்பிட்ருப்ப. எங்க நீ சாப்பிட்றது ஒரு வேளை தான். அது நான் சோறு மிச்சம் வச்சா சாப்பிட்றேன், இல்லை பிள்ளைங்க மிச்சம் வச்சா சாப்பிட்றேன். நேரான நேரத்துக்கு சாப்பிட்டா தானே.
நான் நல்லா தான் சாப்பிட்றேன் மாமா.
இதனால் வேற நான் 3 வேளையும் சாப்பிட்டேன் நான் சாப்பிடலையான்னு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நேரமும் என்னை கேட்டுக்கிட்டே இருப்பேன். வெளியே இருந்தா கூட ஃபோனு பண்ணி கேட்பேன். ஆனால் நான் ஒரு நாளும் உன்னை கேட்டதில்லையே. அதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லியும் காட்டினது இல்லையே. இதெல்லாம் மனசுல போட்டு புழுங்கிக்கிட்டு தானே இப்படி நெஞ்சு வலி வந்து படுத்து கிடக்குற.
மாமா படுத்தே கிடக்க ஒரு மாதிரி இருக்கு. வாங்க வீட்டுக்கு வரசா போலாம். வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கேன்.
உசிரானாயிருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன.
ஐயோ ஐயோ, என்னடா இது, மழை இப்படி பிச்சு உதறுதே. எங்க அம்மா அப்பவே வெளியே போவாதடான்னு சொன்னுச்சு. கொஞ்சமாவது கேட்டுக்கலாம் அது பேச்ச. வெக்கங்கட்டு போய் இப்படி வீட்டை விட்டு வெளியே வந்து அச்சோ அச்சோ, இப்போ மழையில மாட்டி நம்ம பொழப்பு சின்ன பின்னமா சிரிக்குது. திரும்ப எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தெரியல. தூரத்துல வேற வெள்ளையா என்னமோ படுத்து கிடக்குற மாதிரி இருக்குது. எதுவும் சகனமோகனியா இருக்குமோ? நாமளும் மழை பெய்யறப்பெல்லாம் மாதவன் மாதிரி ஆசையா தான் வெளியே வந்து வந்து பாக்குறோம். நம்மளுடைய ரிமாசன் எங்க இறங்கி குத்தாட்டம் போட்டுக்கிட்டு நிக்கிறாளோ தெரியல. நம்ம கண்ணுக்கு அவளாம் தென்பட மாட்டா போல இருக்கு. நமக்கு இந்த பேய் பிசாசு தான் கண்ணுல மாட்டுது. ஐயோ, சத்தமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கே. இனி நான் எப்படி வீட்டுக்கு போக போறேன்னு தெரியல. மழை பிச்சு உதறது. எங்கே என் தேவதை, அவள் எங்கே தான் இருக்கிறாள்? எப்போது என்னை தேடி வருவாளோ? அது எனக்கு தான் என்று என்று தெரியலையே. மழை இல்லாட்டியாவது பரவாயில்ல, மாடியை ஏறி குதிச்சு எப்படியாவது வீட்டுள்ளார போய் சேர்ந்துடலாம். மழை இப்ப சேர்த்து அடிக்குது. ஏலே சிவா, இன்னைக்கு விளக்கம தேடி நிச்சயம்டா. கொஞ்சம் நெஞ்சம் சில்மிசமா நீ பண்ற. ரொம்ப நேரமா அங்க ஏதோ ஒண்ணு அசைஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னவா இருக்கும்? ஆள் யாரும் படுத்து கிடக்குறாங்களா? இல்ல பேய் எதுவும் நம்மள பயமுறுத்துதா? ஏய் சிவா, யாருடா நீனு? யாரு? சிங்கம், சிங்க குட்டி. கிட்ட போய் பாருடா. பேயாவது பிசாசாவது. எங்க ஆத்தால விடவா பெரிய பேய் இந்த உலகத்துல இருக்கு. யாரோ படுத்து கிடக்குறாங்க. என்னடா இது, அடிக்கிற மழையில எங்க வந்து காத்துக்கு படுத்து கிடக்குறாங்களே. இருக்காதா பின்ன? கொஞ்சம் நெஞ்ச வெக்கையா அடிக்குது. வெயிலுக்கு ஜாலியா படுத்து கிடக்குறாங்க போல. இருக்கட்டும் இருக்கட்டும். நெசமா மனுஷாலு தானா? கால் இருக்கா? இத பொண்ணு மாதிரி கிடக்குது.
அம்மா அம்மா.
ஐயோ, யாரோ உழுந்து கிடக்குறாங்க போல இருக்கு. இந்த நேரத்துல இங்க எப்படி வந்திருப்பாங்க? இந்த மழையில இந்த பொண்ணை தனியா விட்டுட்டு எப்படி போறது? ஏமா பொண்ணு, ஏமா இந்தா ஏந்திர. என்னடா இது, ஆளே அசைவே இல்லாத கிடக்குது. ஒரு வேளை செத்துக்கிட்டு போயிடுச்சோ? ஐயோ சாமி, நான் இந்த சாவுக்கு காரணம் கிடையாது. நமக்கு எதுக்கு வம்பு, வீட்டுக்கு போயிடும். உசுறு இருக்கு போல இருக்கு, சத்தமெல்லாம் கேக்குது. இப்போ இந்த பொண்ணை இந்த நேரத்துல இங்க தனியா விட்டுட்டும் போக முடியாது. ஐயோ, இப்படி வம்புல வந்து மாட்டிக்கிட்டோமே. பாவம், எங்க வந்துச்சுன்னு தெரியல. சரி விடு, ஆபத்துக்கு பாவம் இல்ல, தூக்கிட்டு போக வேண்டியதான் வீட்டுக்கு. இப்போ நம்ம இந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு போனா யாரு என்ன கேட்பா? என்னமோ நம்ம வாச வழியா போற மாதிரி பகிர்ந்துக்கிட்டு கிடக்குறோம். நாமளே திருட்டுத்தனமா மாடிச்சோறு ஏறி குதிச்சு போக போறோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு ராத்திரிக்கு மட்டும் ரூம்ல வச்சுட்டு நாளைக்கு எப்படியாவது இந்த பொண்ணை நல்லாக்கி வீட்டுக்கு அனுப்பி விட்றோம். பாவம், பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆனா இந்த பொண்ணு காலையில எழுந்து நீ யாரு எவரு எதுக்கு என்னைய தூக்கிட்டு வந்தானே எதுவும் பிரச்சனை பண்ணிடுச்சுன்னா விட்டுட்டும் போக முடியல, கூப்பிட்டுட்டும் போக முடியல. என்ன செய்யறது? மழை வேற இப்படி பொழந்து கட்டுது, நம்மளாலையும் இங்க நிக்க முடியல. என்ன நடக்குதுமோ நடக்கட்டும். இந்த பொண்ணு பாவம், அப்படியெல்லாம் விட்டுட்டு போகக்கூடாது. சிவா, உன் தெம்ப கொடுத்து தூக்கடா தொல்ல.
இந்த கையால என் பொண்டாட்டியை தவிர வேற யாரையும் தொடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா பாரு, ஆண்டவன் நம்மள என்ன சோதனை சோதிக்கிறான் பத்தியா. போற வழியில இந்த பொண்ணு கண்ணு முழிச்சா கூட நல்லாதான் இருக்கும். எங்கேயாவது அவங்க வீட்டு பக்கம் பார்த்து அனுப்பி விட்டுறலாம். இது என்ன கண்ணையே திறக்க மாட்டேங்குது. மழை அம்புட்டு எதமாவா இருக்கு, இப்படி சொகுசா தூங்குதே. கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டி இந்த மாதிரி தூக்கி மழையில ஜாலியா ரொமான்ஸ் பண்ண வேண்டிய ஆளு நானு. அதெல்லாம் எங்க நமக்கு கொடுத்து வச்சிருக்கு. அதெல்லாம் நமக்கு நடக்கணும்னா முதல்ல நம்ம அண்ணங்காரனுக்கு கல்யாணம் நடக்கணும். அண்ணன் கல்யாணம் பண்ணாதான் தம்பி கல்யாணம் பண்ணணுன்ற ரூல்ஸை எவன் கண்டுபிடிச்சானோ அவனால நான் பார்த்தேன் கண்டுதிட்டமா வெட்டுப்பட்டுருவேன். பாவம் இந்த பொண்ணு என்ன பிரச்சனையே தெரியல, இங்க வந்து விழுந்து கிடக்கு. நம்ம பார்த்ததோட சரி, நம்ம பார்க்கலன்னா என்ன ஆயிருந்திருக்கும். ஆனாலும் இந்த பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. நம்மள மாதிரி ஒரு நல்ல பையன் கண்ணில் மாட்டிருக்கு. இதுவே வேற எவனாவது இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்.
காலையிலேருந்து மனசு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. என்ன ஏதுன்னு தெரியல. ஏ கோயிலா, என்னடி நீனு, உனக்கு விஷயமே தெரியாத வீட்டுக்குள்ள உட்காந்து கிடக்குற? ஏன் முத்தம்மா, என்னாச்சு? என்ன ஆச்சா? அடிக்கடவுளே, அங்க ஊரே உன் மொவ வீட்டுல திரண்டு நிக்குது, நீ என்ன ஆச்சுன்னு கேக்குற? ஏன் மொவ வீட்லயா? எதுவும் சண்டையா? என்ன சொல்ற சொல்லு. சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லட்டி, பாவம் ராசாத்திக்கு நேற்று நெஞ்சு வலியா ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போன இடத்துல அவளுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்ற? என் மகளுக்கு நெஞ்சு வலியா? ஐயோ கடவுளே, இந்த சின்ன வயசுலயா அவளுக்கு இப்படி நடக்கணும் சாமி. இட்டி இட்டி இட்டி, அழாத அழாத, பிள்ளைப்ப நல்லா தான் இருக்கு. ஓடு ஓடு ஓடு, ஒரு 4 நாளைக்கு அங்கே இருந்து அவ கூட தங்கி அவளை சித்த பார்த்துக்கடி. அவ மாமியை கறிக்கு ஒரு தேக்கு போக்கும் தெரியாது, சோறு குழம்பு கூட ஆக்க மாட்டாவ, பாடிது. இந்த உடனே வர முத்தமா, உடனே வர. நான் எப்படி முத்தமா இங்கே இருப்பேன்? என் பிள்ளைக்கு நெஞ்சு வலின்னு சொல்றேன், நான் எப்படி இங்கே இருப்பேன்? என் மனசே பதறது முத்தமா.
கிழவி, மூணாவது தெருல இருந்து இங்க வந்து என்ன ஒத்து ஊதிட்டு போற?
அம்மாடி அம்மாடி தங்கமயில, ராசாத்துக்கு நெஞ்சு வலி அம்மா. ஆசாமி ஒரு போய் பார்த்துட்டு வரலாம். என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு ஏதாச்சுன்னு தெரியல. ஆமா tangamayil, பாவம் நேற்று ராத்திரிக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போனாங்க. போன இடத்துல அவளுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லிவிட்டாங்கம்மா. ஒரு 4 நாளைக்கு நீயும் உன் மாமியாரும் அவளுக்கு ஏதாவது வந்து நல்லதும் கெட்டதும் செஞ்சு கொடுத்துட்டு போங்களாம்மா. அதான் உங்களுக்கு செய்தி தெரியுமா தெரியாதுன்னு சொல்றதுக்கு வந்தேன்.
என்னது நெஞ்சு வலியா? வராதா பின்ன, என் குடும்பத்துக்கு என்ன துரோகம் பண்ண அவளுக்கு நெஞ்சு வலி மட்டுமா வரும்? உசுரோட இருக்காளா இல்ல செத்து போயிட்டாளா?
அடி பாவி சண்டாளி, என் மாவ நெஞ்சு வலியில கிடக்கலான்னு சொல்ற, உசுரோட இருக்காளா செத்து போயிட்டாளான்னு கேக்குறிய, நீ நல்லா இருப்பியா?
நாங்களும் நல்லா தான் இருக்கோம். உன் மவ தான் அங்க நெஞ்சு வலிக்கு வந்து படுத்து கிடக்குறா. இந்த பாரு, அவளெல்லாம் போய் பாக்குற வேலை வச்சுக்கிட்டா அப்புறம் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. ஏ முத்தம்மா, நீ இன்னொரு வாட்டி இந்த வீட்டு பக்கம் வா, உன்னை நான் என்ன செய்யறேன்னு பாரு. வந்துட்டாளவ சேதி சொல்ல சேதி படி இல்ல.
ஏண்டி இந்த ஒரு நிலைமையில கூடமா நீ இப்படி கொடுமை பண்ணணும்? என் மாவ உனக்கு என்னடி பண்ணா?
என் பிள்ளைக்கு அங்கே ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு வந்து சொல்றாங்க. நான் எப்படி இங்க இருக்கிறது?
ஏன் இந்த வீட்டுல இருக்கிற யாரையும் வேணாம்னு சொல்லிட்டு தானே உங்க மாவ ஓடுன? அங்க யாரும் இல்லையே, நான் அவளை பாத்துக்க. அதெல்லாம் அங்க இருக்கிற ஆளுங்க நல்லா பாத்துப்பாங்க. பேசாம உட்காருங்க. இப்பதான் பொல்லாத மாவளை பார்க்க போறாங்க பாசத்துல பொத்துக்கிட்டு. உசுரோட தானே இருக்கு, இன்னும் சாவல இல்ல உன் மவ. செத்தா போய் பாத்துக்கலாம். பார்க்க போறன்ற சாக்குல இங்க இருந்து இருக்கிற எல்லாத்தையும் சுருட்டு வேற எடுத்துக்கிட்டு போலாம்னு பாக்குறியே. விட மாட்டேடி, உங்களை சும்மா விட மாட்டேன். கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமா போட்டா நெஞ்சு வலி வரட்டுமா, வந்து சாவட்டும். செத்துட்டா எல்லாத்தையும் தலைமொழி விட்டு நிம்மதியா இருக்கலாம். அவளுக்கு செய்ய வேண்டிய எதெல்லாம் எதுவுமே இருக்காதுல்ல.
அட கடவுளே, இவ ஒரு பொம்பளையா? இவ வீட்டுல யாருக்கும் எதுவும் நடந்தா இப்படியா பேசுவா? இவளோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும். இப்படியே இவ பேச்சு கட்டுக்கிட்டு இனியும் உட்காரக்கூடாது. நம்ம மவகிட்ட சொல்லி இவளை உண்டு இல்லைன்னு ஆக்கறனா இல்லையான்னு பாரு. ஏன் மாவு வீட்டுக்கு என்னைய போகக்கூடாதுன்னு சொல்றாள? இவளை ஒட்டு மொத்தமா ஒரே அடியா ஆத்த வீட்டுக்கு துருத்துறேன்.
எப்படியோ அங்கேருந்து இங்க நம்ம வீடு வரைக்கும் இந்த பொண்ணை தூக்கிட்டு வந்துவிட்டோம். இப்ப வீட்டுக்குள்ள எப்படி போறதுன்னு தெரியல. இந்த பொண்ணு என்ன சுத்தமா கண்ணையே திறக்க மாட்டேங்குது. பார்க்கறதுக்கு நல்லா மூக்கு முடியும் அழகாத்தான் இருக்கு. எங்க வந்துச்சு என்ன ஆச்சுன்னு தெரியலையா. இவ்வளவு நேரம் கண்ணு திறக்கல. ஒருவேளை செத்துக்கிட்டு போயிருக்குமோ? ஐயோ, செத்த போனத்தை தூக்கிக்கிட்டாடா அலையிறோம் நாம. வெயிட்டும் போனங்கிடம் தான் கிடக்குது. இங்க நிக்கிறது நமக்கு ஆபத்து தான். எப்படியாவது ஏறி குதிச்சு வீட்டுக்குள்ள போயிட வேண்டியதே. ஏ பொண்ணு, ஏ பொண்ணு. ஐயோ, வீணா ரொம்ப வேலை கொடுத்துட்டு வாங்கிட்டேன். என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த பொண்ணு கண்ணே திறக்க மாட்டேங்குது. போச்சு, அவ்வளவுதான். சோழி பிடிச்சி பிடிச்சி சட்டையெல்லாம் இந்த பிள்ளைக்கு வேற ரொம்ப ஈரமா இருக்கு. இப்படியே படுக்க வச்சிருந்தா பாவம் காலையில சொரங்குற அடிக்கும். சரி, அங்கிருந்து இங்க தூக்கிட்டு வந்த மாதிரி சட்டையும் மாத்தி விட்டுறலாம். ஆனா நாம எப்படி சட்டையை மாத்துறது? சிவா, நீ யாரு? சிங்க குட்டி தங்க கட்டி, உன் மேல உனக்கே சந்தேகமா? பாவம்டா அந்த பொண்ணு, பாவம். சரி, முதல்ல போய் நம்ம சட்டையை மாத்திக்கிட்டு வருவோம். அப்புறம் இந்த பிள்ளைக்கு மாத்தி விடும். எப்படியோ நம்ம வேட்டி சட்டையை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பிள்ளைக்கு போட்டு விட்டுருக்கோம். எப்போ எழுந்திருக்கிறதோ எழுந்திருக்கட்டும். தூக்கம் கண்ணை கட்டுது. இப்போ என்ன செய்யறது? நம்ம தூங்கின பிறகு இந்த பிள்ளை எழுந்திருச்சுன்னா இங்கே எது கத்தி கூச்சல் போட்டுருமே. தூங்காம விடிய விடிய சங்கீத ஸ்வரங்கள் வாசிச்சுக்கிட்டு உக்காந்துருக்க வேண்டியது. நம்ம பொழப்ப எப்படி சிரிப்பா சிரிக்குது பத்திய.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகளுன்னோடு கழியும்.
அம்மாடி rasathi, குளிக்க வெண்ணி போடுறேன், வந்து குளிக்கிறியா? உடம்பு ஒரு மாதிரி இருக்கும்ல.
மாமா எனக்கு ஒன்றும் இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீங்கள் பேசாம உட்காருங்க. என்ன ஆஸ்பத்திரியிலேருந்து வந்ததுலேருந்து காலை சக்கரத்தை கட்டி விட்ட மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. இந்த வெயிலுக்கு போயிட்டு வந்தது ஒரு மாதிரி இருக்கு. சித்த உட்காந்து இருந்தா எல்லாம் சரியா போயிடும் மாமா.
என்னது, உட்காந்து இருந்தா சரியா போயிடுமா? டாக்டர் 2 மாசத்துக்கு உன்னை எந்த வேலையுமே செய்ய விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
வேலை செய்யாம இருந்தேன்னா அவ்வளோதான்.
அதெல்லாம் முடியாது, சரியா?
என்ன மாமா நீங்க? நான் உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் யார் பாப்பா?
நான் இருக்கேன், அம்மா இருக்காங்க, அவங்களா இருக்காங்க, பாத்துக்குவாங்க. வேணும்னா அக்காவை ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
ஐயோ வேண்டாம் மாமா,
உங்க அம்மா கிட்ட போய் சொல்லி விடுடா. இல்லை உங்க மைனி பக்கத்துல தான் இருக்காங்க, அவங்க வந்து பார்த்துக்க சொல்லட்டுமா? மற்ற மற்ற வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன். உனக்கு எதுவும் பேச்சு துணைக்கு ஆளுக்கு.
மாமா எனக்கு ஒன்றும் இல்லை மாமா.
என்னதாய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற? நீ மயங்கி சுருண்டு விழுந்த போது என் உசுரே இல்லை தெரியுமா? ஆஸ்பத்திரியில் டாக்டர் உனக்கு மனசுல ஏதோ அழுத்தம் இருக்கு, அதனால தான் நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு சொல்றாரு. அப்படி என்ன கவலை உனக்கு? உங்க அம்மா வீட்டில் போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரியா?
ஏன் மாமா, என் அம்மா வீட்டுக்கு போனால் இங்கே கிடைக்கிற சந்தோஷம் அங்கே கிடைக்குமா? டாக்டருக்கு பணத்தை பிடுங்க அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு நீங்கள் மனசை குழப்பாதிக்காதீங்க.
ஆனாலும் நான் உன்னை எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன், சரியா? நீ நான் உன்னை சந்தோஷமா பார்த்துக்குவேன்.
சரி மாமா, சரி மாமா, பாருங்க பாருங்க. எனக்கு இந்த வெயில் நாள் முடிகிற வரைக்கும் எப்படிடா இந்த அடுப்படிக்குள்ளே இருந்து தப்பிக்கலாம்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு இது சரியாக தான் நல்ல வழியாக தான் இருக்குது.
அடுப்படிக்குள்ள இருந்து தப்பிக்கலாம்னு பாத்தியா? ஏட்டி அம்புட்டு வெக்கையாவா இருக்கு?
செத்து அங்கே உள்ளே போயிட்டு வாங்களேன், குளு குளு குளுன்னு இருக்கா வெக்கையா இருக்கான்னு தெரியும்.
நண்டு ரசம் வச்சு தரட்டுமா?
ம் சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு 3 நாளாக வீடியோவே போடவே இல்லை, அதுக்கு எல்லாரும் மன்னிச்சிருங்க. எல்லாரும் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் வீடியோவே தொடர்ந்து போட மாட்டேங்கிறீங்க, போட்டாலும் கதையை அப்படியே பாதியில நிறுத்திடுறீங்க, உங்கள் சேனலே பார்க்க பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க.
தயவு செஞ்சு என்னுடைய சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் முட்டி சவு விட்டு இருக்காரு. அவருக்கு எல்லாத்தையும் நாங்கள் தான் பார்க்கணும். நாங்கள் தானா, மற்ற யாரும் இல்லை. நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான். எங்களுக்குன்னு யாரும் கிடையாது, யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. ஸோ எல்லாமே அவருக்கு நான் தான் செய்யணும்.
அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 2-3 நாளாக அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறது அங்கே எங்கன்னு சொல்லி ரொம்ப அலைச்சலாக இருந்தது. ஆனால் இனி தொடர்ந்து வீடியோ வரும். எவ்வளோ அலைச்சலாக இருந்தாலும் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒரு 2 மாதத்துக்கு வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது எனக்கு சுத்தமாக இல்லை. எனக்கு இப்போ மன தைரியத்தை கொடுத்ததே உங்களுடைய அன்பும் ஆதரவும் மட்டும்தான், சத்தியமாக சொல்கிறேன். அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பண்ணுற கமெண்ட் ஒவ்வொன்றும் தான் என் மனசுக்கு தைரியத்தை கொடுக்குது. இனிமேலும் தொடர்ந்து வீடியோ வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.